வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, இனோவா போட்டாங்களா, முந்தின நேரத்து இனோவா போட்டேன், நேற்றே இது முடிஞ்சிச்சு. போட்ட அன்னைக்கே வந்து அட்வான்ஸ் கட்டாங்க, ரெண்டு நாளாக டெலிவரி எடுக்கிறாங்க. டிஎன் முப்பத்தி ரெண்டு சி தொண்ணூற்றி ஆறு பதினாலு இனோவா போட்டாங்களா, லேட்டஸ்ட் பாடி ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டி. வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. கிருஷ்ணகிரிலேருந்து வந்து எடுக்கிறாங்க. போட்ட உடனே சோல்ட். நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க, ஷாப் வீடியோ போட்டதுல நிறைய கொடுத்துட்டேன். அந்த கோலசியும் முடிஞ்சிச்சு, இதுவும் முடிஞ்சிச்சு, வேகனார் முடிஞ்சிச்சு, நிறைய வண்டி சேல் ஆயினது. எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட்ல போட்டு இண்டிகாவும் கொடுத்துட்டேன். இந்த கிருஷ்ணகிரில வந்திருக்காரு, இதை புக்கு கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க. சரிங்க, பேசுங்க.
சாருக்கிட்ட வந்தோம், இனோவா பார்த்தோம், நல்லா இருந்தது. ப்ரைஸும் சரி, நல்லா இருந்தால் தான் அவர் கொடுப்பாரு. நல்லா இருந்துச்சு, மனசு திருப்தியாக இருக்குது. மற்றவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, மற்ற இடத்துல நாங்களாம் போகல, டேரெக்டாக சாரிக்கிட்ட வந்தோம். நல்லபடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால் நல்லா பிடிச்சிருந்து வாங்கினோம், மனசு திருப்தி தான்.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே இருந்துச்சுங்களா வண்டி?
அட்வான்ஸ் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி இருந்தது சார். அதோட இன்னும் லுக்காக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது.
சரிங்க. எங்கேருந்து வந்தது தெரியுங்க சார் சொல்லியிருக்கேன்.
கிருஷ்ணகிரிலேருந்து வரும் சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நாளாக நாங்கள் லைக்ஸை பார்த்துட்டு வந்து ஃபஸ்ட் லைக்ஸே எங்களுதாக தான் இருக்குது.
ஆமாம், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, இப்போ தான் வண்டி எடுத்தார் நம்மள்ட்ட.
ரொம்ப திருப்தி.
வந்து எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி சார், நன்றி.
Thank you sir.
வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. இந்த டெலிவரி ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். வேறு லெவலில் இந்த இனோவா. இன்னொரு இனோவா வந்திருக்கு நம்மள்ட்ட Bismillah Carsல. அதுவும் தெளிவாக வந்திருக்குங்க, பக்காவாக இருக்குது. இனோவா லோ பட்ஜெட் தான், அஞ்சு லட்சத்தை உடச்சி தான் ரேட்டு, பக்காவாக வந்திருக்கு. அதே மாதிரி இண்டிகா ஒன்று வந்திருக்கு. இண்டிகா நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, இண்டிகாவே இல்லை, இப்போதான் வந்திருக்கு. சீட் கவர் வரப்போகுது, சீட் கவர் மாட்டி தான் ஆடு போடுவோம். சீட் கவர் வீல் கப் போட்டு போடுவோம். பாருங்க, வண்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட்ல ஆவியா இருக்கு, டாடா மான்சா இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, இனோவா இது சூப்பராக இருக்கு. அப்டேட் வீடியோ போயின்னு இருக்கு. ஷாப் வீடியோல இது சிங்கிள் வீடியோ நேற்று போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ ஒரு இனோவா கொடுத்துட்டேன், போட்ட உடனே சோலட் ஆகுது. நம்மள்ட்ட கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். அதனால நம்மள்ட்ட நிற்கத்துல தெளிவான வண்டிங்க வந்தால் தான் நம்ம சேல் பண்ணுறது. அதனால நம்மள்ட்ட வண்டி நிற்காது. நீட் அண்ட் குவாலிட்டியில் இன்னொரு இனோவா அப்டேட்ல இருக்கு பாருங்க, பக்கா கண்டிஷனில் இருக்கு. தெளிவான வண்டி. எர்டிகா ஒன்று இருக்கு, அதுவும் அப்டேட் பண்ணியிருப்போம் பாருங்க. டவரா இருக்கு, ஈகோ இருக்கு. வண்டிங்கெல்லாம் கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். இந்த வண்டி கிளம்போது டொயோட்டா இனோவா இதை கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டியும் வந்திருக்கு நம்மள்ட்ட. இனோவா ஒன்றா வந்து பாருங்க. இந்த இனோவா போயிடுச்சு, ஒயிட் கலரு லேட்டஸ்ட் மாடல் போட்டது சொல்லிட்டு இன்னொன்று இனோவா இருக்கிறது பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போடுறோம், டெய்லியும் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பா நான் டிசைர் வந்தா கண்டிப்பா அப்டேட் பண்றேன் சார். இன்னொரு வண்டி கண்டிப்பா டிசைர் வந்தா கண்டிப்பா தரேன். கிளம்புறாங்க. கிருஷ்ணகிரிலேருந்து அந்த அட்வான்ஸ் கட்டினது இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. இன்னொன்று டிசைர் ஒன்று கேட்டிருக்காங்க, பாஞ்சிக்கு மேலே வேணும்னு. நம்மள்ட்ட தான் வந்து எடுப்போன்னு. ஏன்னா கொடுக்குற போல் சுத்தமாக கொடுக்குறோம். அதை பாருங்க, ஒரே ஷாட் தான் வண்டி, பக்கா கண்டிஷனு. ஏற்றுன்னு கிளம்புறாங்க.
சரிங்க சார், போயிட்டாங்க, நல்லபடியாக போயிட்டாங்க. சரிங்க சார், ஏசி போட்டுங்க, யூபிஎஸ்சி ஆன் பண்ணிக்கோங்க, எல்லாமே பக்காவாக இருக்கும். சரிங்க, கிளம்பிட்டாங்க. தெளிவான வண்டி அப்டேட் பண்ணது கொடுத்துட்டேங்க. Bismillah Carsல இனோவா வந்தது, சோலோட் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் தரமாக கொடுப்போம், என்ன நம்பி வாங்க. நல்ல பொருள் குத்துனுங்க. நிறைய சேல் ஆயிடுச்சு. ஷாப் வீடியோ போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? நாலு நாள் ஆகுதுங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துட்டு இருந்தீங்களா? நாலு நாள்ல ஏழு வண்டி கொடுத்துட்டீங்க. இப்போவே நிறைய வண்டி அட்வான்ஸாக இருக்கு. தெளிவாக இருக்கும், தெளிவாக கொடுக்குறோம். லோ பட்ஜெட்ல ஆவியா இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. இதுவும் பாருங்க, இனோவா சூப்பராக இருக்கு. இதை அப்டேட் பண்ணியிருக்கேன், வீடியோ பாருங்க. பார்க்காதவங்க இதுல பாருங்க. அஞ்சு லட்சத்தை உடச்சி வாங்கி தரேன் இந்த இனோவாவை. நாலு டயர் புது டயரோட. அதே மாதிரி எட்டிகாவும் இருக்கு. எட்டிகாவும் சூப்பராக இருக்குங்க. டாப் மாடல் எர்டிகா நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் நம்மள்ட்ட இருக்கு. அதுக்கு மட்டும் வெயிலுக்கு பெஜாராயிடுது. மாருதி ஈகோ இருக்குங்க. மாருதி ஈகோ இருக்கு, சிங்கிள் ஒன்றும் இல்லை, டவேரா இருக்கு. எல்லாம் பாருங்க, வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்றோம், டெய்லியும் கொடுக்குறோம், பாருங்க.